ஜனநாயகன் ரிலீஸ் ஆகாமல் நம்ம தோழர்கள் எல்லாருமே வருத்தத்தில் இருக்காங்க. நிறைய தேட்டர்லேருந்து பேனர் கழட்ட சொல்லியிருக்காங்க, நிறைய இடத்துல பிரச்சனைகள் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கும். ஸோ இதில் நிறைய அரசியல் நடந்திருக்கு. பொதுமக்களுக்கு இதை உடச்சி பேசுவோம், தெரியப்படுத்துவோம். ஆனால் ஆன்லைனில் நிறைய பேர் சொல்கிறாங்க இதில் அரசியல் எல்லாம் எதுவும் கிடையாது, இதில் திமுக என்ன பண்ணுறாங்க, ஏன் ஸ்டாலின் கூட தான் இதுக்கு சப்போர்ட்டாக போஸ்ட்லாம் போட்டிருக்காரு, ஸோ இதுக்கும் திமுகவுக்கும் சம்மந்தமே கிடையாது, இது ஃபுல்லாக பிஜேபி மட்டும்தான் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு சைடு ஒரு தரப்பு பேசுகிறாங்க. இன்னொரு தரப்பு ஃபுல்லாக என்ன சொல்கிறாங்கன்னா இது திமுக தான் பண்ணுறாங்க, உண்மையிலே ஜனநாயகத்தில் என்ன நடக்குது. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா பராசக்தி ரிலீஸ் ஆயிடுச்சு, அதோட ரிசல்ட்டு நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த படத்தோட ரிவ்யூ சொல்கிறதுக்கும் அது எப்படி ஓடுதுன்னு சொல்கிறதுக்கு நான் வரல. இதுக்குள்ளே நம்மளை எல்லாரும் ஏமாற்றிருக்காங்க, ஒரு மிகப்பெரிய அரசியலை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. சிவகார்த்திகனை வச்சு ஒரு மிகப்பெரிய கேம் ஆடிருக்காங்க. இது என்னன்றதை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். திரைப்படத்தில் அரசியல் பேசி நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஒரு திரைப்படத்தை அரசியலுக்காக கொண்டு வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதுதான் பராசக்தி. ஸோ ஜனநாயகன் ரிலீஸ் ஆகிற டைம்லேயே பார்த்தீங்கன்னா பராசக்தி வருதுன்னும் போதே நமக்கு ஒரு சில டவுட்லாம் இருந்தது. ஸோ இதில் கரெக்டாக நான் சொல்ல போனால் சிவகார்த்திகனை உள்ளே கொண்டு வந்து ஏமாற்றிருக்காங்க. ஸோ அவருக்கு தெரிஞ்சு நடந்ததா தெரியாமல் நடந்தால் நமக்கு தெரியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் சிவகார்த்திகனை உள்ளே கொண்டு வந்து ஏமாற்றிருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது, நிறைய விஷயம். இதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் நடித்த படங்களோட லிஸ்ட்டு நீங்கள் எடுத்து பாருங்கள். லைனாக ஒவ்வொரு படங்கள் நல்ல கிராஃபோட வந்திருக்கும். ஸோ ஒரு அஞ்சு மில்லியன், பத்து மில்லியன், பதினஞ்சு மில்லியன் அந்த அளவு பார்த்தீங்கன்னா அவரோட ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா இன்ச்சு இன்ச்சா பார்த்தீங்கன்னா டவுன் ஒரு நல்ல வியூஸ் போயிருக்கும். அதான் சிவகார்த்திகேயன், நிறைய பேருக்கு பிடிக்கும். நானும் அவரோட படங்களை எல்லாம் பார்த்துருக்கேன். இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன சிவகார்த்திகேயனோட படத்தோட பராசக்தியோட ட்ரெய்லரோட வியூஸ் எடுத்து பாருங்க, ஐம்பது மில்லியன், அதாவது அஞ்சு கோடியை தாண்டி போயிருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது அதிசயம் இருக்கா, என்னடா ஐம்பது மில்லியன் அடிச்சிச்சு, அவ்வளோ பெரிய ஹிட் ஆக போகுது அந்த படங்கள். ஸோ அவ்வளோ வியூஸ் போனாலே அந்த அந்த ஜனங்க படம் பார்த்தாலே ஒரு மிகப்பெரிய வெற்றி ஆயிடுச்சு இப்படிலாம் நினைக்கும் போது நம்மளோட ஜனநாயகத்தோட ட்ரெய்லரும் ரிலீஸ் ஆயிருந்தது. யோசிச்சு பாருங்க, இண்டஸ்ட்ரியிலே, தமிழ் இண்டஸ்ட்ரியிலே ட்ரெய்லராக இருந்தாலும் சரி, படம் ரிலீஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஹேஷ்டேக்ல பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் நம்ம ட்ரெண்ட் பண்ணுறதுல நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸாக அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு வியூஸாக இருந்தாலும் ட்ரெய்லராக இருந்தாலும் நம்ம தான் பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணி அடிப்போம். ஸோ அப்படி வச்சு பார்க்கும்போது ஜனநாயகன் ட்ரெய்லரோட விட நம்ம பராசக்தியோட ட்ரெய்லரோட வியூஸ் ரொம்ப பல மடங்கு அதிகமாக இருக்குது. ஸோ ஆரம்பத்தில் நினச்சேன் ஒருவேளை இந்த படத்துக்கு அந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்களோ, ரீச் அந்த அளவுக்கு இருக்கான்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அமரன் படம், அது ரொம்ப நல்ல படம், நல்லா ஓடின படம். ஸோ அந்த படத்தோட வியூஸ் நான் எடுத்து பார்த்தேன், பதினஞ்சு மில்லியன். அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் லேட்டஸ்ட் படம், இதுக்கு முன்னாடி படத்தோட எல்லா ட்ரைலரோட வியூஸ் எல்லாம் நான் எடுத்து பார்த்தா எல்லாமே பத்து மில்லியன், அஞ்சு மில்லியன், எட்டு மில்லியன், ஒன்றரை மில்லியன், அதே மாதிரி பதினஞ்சு மில்லியன் இவ்வளோ தான் இருக்குது. எந்த படமுமே இருபத்தஞ்சு மில்லியனுக்கு மேலே தாண்டி நான் பார்க்கவே இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் மட்டும் எப்படி ஐம்பது மில்லியனை தாண்டிடுச்சு? அப்போவே எனக்கு மிகப்பெரிய சந்தேகம். அதாவது நாலே நாளில் ஐம்பது மில்லியன் என்போது சாத்தியமே கிடையாது. இந்த பொன்னியின் செல்வனும் பாகுபலியும், அதாவது ரஜினி சாரோட படம், இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரீச் வந்திருந்ததா நம்ம எல்லாருமே நம்பியிருப்போம். ஆ பரவாயில்ல, இது பாகுபலி வேர்ல்டு வைடு இந்த படம் ரிலீஸ் ஆகுது, ஸோ அதனால் இவ்வளோ மில்லியன் வர வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம நினைப்போம். ஆனால் சிவகார்த்திகேயனோட படம், அதுவும் ட்ரான் பிக்சர்ஸ் எடுக்கிற படம், அதுவும் ரெட் ஜெயண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணுற படம், நம்ம ஜனநாயகத்தை விட அதிகமாக வியூஸ் போதுனாலே நமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஸோ அப்போ தான் நம்ம இதுக்குள்ளே போய் நிறைய ஜேர்னலிஸ்ட்டுக்கிட்டையும் நம்ம ஊடகத்துறையில் இருக்கிற பிரிண்ட் மீடியாவில் இருக்கிற நிறைய பேர்கிட்ட பேசினேன். என்ன பிரதர் இப்படி நடந்திருக்கு நீங்கள் பார்த்தீங்களான்னும் போது அவங்க சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. சிவகார்த்திகேயனுக்கு இது தெரிஞ்சு நடந்திருந்தா அவரோட அடுத்த படம், அதாவது இந்த பராசக்திக்கு அப்புறம் அவர் பண்ணுற எல்லா படத்துக்கும் இதை அவர் மெயின்டைன் பண்ணணும். காசை கொடுத்து வியூஸ் வாங்கியிருந்தாருன்னா எல்லா ட்ரெய்லருக்கும் இனிமேல் அவர் காசை இறக்கணும், இல்லைன்னா அவர் மாட்டிப்பார். சப்போஸ் இது அவருக்கு தெரியாமல் நடந்ததுன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் பொலிட்டிக்ஸ் தான். விஜய் அவர்களோட ட்ரெய்லரை பீட் பண்ணி நம்ம தான் நம்பர் ஒன் காட்டணுன்றதுக்காக அவங்க பண்ண ஒரு மேஜிக்காக தான் இருக்கும், காசை இறக்கியிருப்பாங்க. அதாவது இதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன, நீங்கள் திருட்டுத்தனம் பண்ணுங்க, அதை பார்த்து பண்ணுங்க, எங்களுக்கெல்லாம் தெரியாத மாதிரி பொறுமை. நீங்கள் ஜனநாயகத்துக்கிட்ட, அதாவது ஜனநாயகன் ஒரு முப்பத்தஞ்சு மில்லியன் வருதுன்னா நீங்கள் ஒரு முப்பது மில்லியன் வந்திருந்தா நம்ம இதை பெருசாக எடுத்துருக்க மாட்டோம். நீங்கள் எடுத்தோன்னே ஐம்பது மில்லியன் போய் நின்னீங்க பாருங்க, அதிலே உங்களோட திருட்டுத்தனம் என்னன்றது தெரிஞ்சிச்சு. காசு கொடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்க. ஜனநாயகன் ட்ரெய்லர் நம்ம ப்ளே பண்ணி பார்க்கும்போது ஸோ நடுவில் ஆடு வருது, ஸ்பான்சர் ஆடு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே ஆடு கொடுக்கலாம். யூடியூப்ல இருக்கிற எல்லாருக்குமே அது தெரியும். இப்போ நான் ஒரு வீடியோ பண்ணுறேன்னா என் வீடியோ நான் ப்ரொமோட் பண்ணேன்னா யூடியூப்புக்கு நம்ம ஆட்சென்ஸில் காசு கட்டணும்னா என்னோட வீடியோவும் என்னோட சேனலும் பார்த்தீங்கன்னா யூடியூப் ப்ரொமோட் பண்ணும். வேற ஒருத்தரோட வீடியோ போகும்போது என்னோட வீடியோ தூக்கி அதில் காட்டுவாங்க. அதெல்லாம் நமக்கு வியூஸ் கணக்கில் வந்துடும். அந்த மாதிரி நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கில் வியூஸ் போகும், அதுக்கு குறிப்பிட்ட அமௌண்ட் கட்டணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பராசக்தியோட ட்ரைலருக்கு கட்டியிருக்காங்க. ஜனநாயகன் ட்ரைலரை நம்ம கிளிக் பண்ணி பார்க்கும்போது நடுவில் பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்டுன்னு சொல்லி பராசக்தியோட ஆடு ஓடுது. ஸோ இந்த ஆடோட வியூ எங்கே போகும்னா அவங்களோட வியூஸில் போய் கணக்கில் போய் சேர்ந்துரும். இந்த அளவுக்கு விஷயம் பண்ணுறாங்க. சிவகார்த்திகேயன் படத்துக்கு இது பண்ண வேண்டிய அவசியம் இருக்கா? காரணம் என்ன? விஜய் அவர்களோட ஜனநாயகத்தை காலி பண்ணணும், அதை விட ஒரு நம்பர் ஒன்னாக இதை வந்து நிற்கணும்ட்டு. இப்போ ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சோன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக மிக்சட் ரிவ்யூஸ் வந்திருக்கு. வந்த கருத்தெல்லாம் பார்த்தா லவ் சீக்வன்ஸுக்கு நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஒரு கதையில இந்த மாதிரி விஷயம் பண்ணது சரிப்பட்டு வரலன்னு சொல்லி நிறைய பேர் மிக்சட் பேசுகிறாங்க. இந்த சில பேர் நல்லா இருக்குன்னு பேசுகிறாங்க. ஸோ இது நான் படத்தோட நெகட்டிவ் பரப்புறனோ, இது படத்தை பற்றி தப்பாக பேசுகிறோம்லாம் சொல்லல, நியாயமான விஷயத்தை தெரியப்படுத்துகிறேன். ஒரு படம் ஜனநாயகன் வருதுன்னு தெரிஞ்ச உடனே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வந்து தேட்டர்ஸ் கம்மி பண்ணுறதுக்கும் இப்போ அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. காரணம் என்னன்னா நம்ம ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல. இப்போ பொங்கலுக்கு நிறைய படம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜீவா படம் வருது, கார்த்தி அவங்க நடித்த படங்கள் வருது, இந்த மாதிரி நிறைய திரௌபதி இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பொங்கலுக்கு. ஸோ இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் இந்த நேரத்தில் தெரியப்படுத்த, ஷாக்கிங் சொல்ல முடியாது, எல்லாருக்குமே ஒரு இன்ப அதிர்ச்சின்னு சொல்லலாம். நம்ம தலைவரோட தெரி படம் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. தானு அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒஃபிஷியலாக அந்த போஸ்ட் ஆன்லைனில் ஷேர் பண்ணியிருக்காரு. ஜனவரி பதினஞ்சாம் தேதி பொங்கல் அதுமா பார்த்தீங்கன்னா திரைப்படம் நம்ம தலைவரோட படம் தேட்டரில் இல்லைன்னு நம்ம நினைச்சோம், தெரி ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம கழக தோழர்களும் நம்ம தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே அதை பார்த்து இந்த பொங்கலை என்ஜாய் பண்ணுங்க. ஸோ கூடிய விரைவில் எனக்கு தெரிஞ்ச ஜனநாயகன் இருபத்தி மூணு இல்லை இருபத்தி ஆறு அந்த டேட்டில் வரும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு மிகப்பெரிய கேம் விளையாடி இருக்காங்க. ஸோ ஒன்பதாம் தேதி சப்போஸ் ஜனநாயகன் ரிலீஸ் ஆயிருந்தா இந்த சிங்கிள் ஸ்க்ரீன்லாம் இருக்குது பாருங்க தமிழ்நாட்டில், அந்த எல்லா சிங்கிள் ஸ்க்ரீன்லையும் பத்தாம் தேதி பராசக்தி போகணும்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் கொடுத்துருக்காங்களாம். அப்படி இருந்தால் நாங்கள் படம் கொடுக்க மாட்டோம். இப்போ கூட நிறைய இடத்துல இல்லை நாங்கள் பராசக்திலாம் போட முடியாதுன்னு சொன்ன தேட்டருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம படம் ரிலீஸ் ஆகலை. ஸோ பராசக்தியை கொடுக்காம வச்சுருக்காங்க. நாங்கள் உங்ககிட்ட என்ன சொன்னோம், ஜனநாயகன் நீங்கள் ஒம்பது போட்டீங்க, பத்தாம் தேதி எங்கள் படத்தை போடுங்கன்னு உங்ககிட்ட சொன்னோம். நீங்கள் என்ன சொன்னீங்க, படம் போட முடியாதுன்னு சொன்னீங்களே, உங்கள் தேட்டருக்கு எங்கள் படத்தை கொடுக்க மாட்டோம்னு சொல்லி ரெட் ஜெயண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பராசக்தியை நிறைய சிங்கிள் ஸ்க்ரீனுக்கு கொடுக்காம இருந்திருக்காங்க. இப்போ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பொங்கல் அதுமா படம் இல்லாமல் உட்காந்துருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் பண்ணுறாங்க அவங்கள. ஸோ இதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்க? இது எல்லாமே அரசியலுங்க. ஒரு மனிதர் அவரோட கடைசி படம் இனிமேல் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு. ஸோ அவரை இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கல் கொடுக்குறீங்க. நிறைய பேர் இதை பார்த்தீங்கன்னா பிஜேபி இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நமக்கு சப்போர்ட்டாக போஸ்ட் போட்டிருக்காங்க. நமக்கு சப்போர்ட்டாக போடல, பிஜேபி எதிர்க்கிறேன்ற பேர்லையும் நான் நாம வாயை திறக்காம இருக்கக்கூடாது. இவ்வளோ பிரச்சனை நடக்குது. காரணம் என்ன, சிம்பு அவர்கள் பேசியிருக்காங்க, காங்கிரஸ் கமிட்டிலேருந்து போஸ்ட் போட்டிருக்காங்க, ஏகப்பட்ட பேர் நிறைய அரசியல்வாதிங்க நம்மளை சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. திரைத்துறையிலே பார்த்தீங்கன்னா விக்ரம் சார்லேருந்து எல்லாருமே நிறைய நிறைய ஆர்டிஸ்ட்டு, நிறைய டேரக்டர்ஸ், நிறைய யூனியன்லாம் பார்த்தீங்கன்னா ஜனநாயக சப்போர்ட்டாக நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. நம்ம சாந்தனு அவர்களும் சரி, நிறைய பேர் சிபி ராஜ்லேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம படத்துக்காக போஸ்ட் போட்டு நமக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் இவ்வளோ பேர் நமக்கு ஆதரவு கொடுக்குறாங்களே, நம்ம வாயை திறக்காம இருந்தால் சரியா இருக்குமா? காங்கிரஸ்லேருந்தே லெட்டர் போட்டாங்க, அப்போ நம்ம சைலண்டாக இருந்தால் சந்தேகம் வந்துருமா? அதனால பார்த்தீங்கன்னா அவரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டு போட்டு விட்டுருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டேய் தொட்டிலையும் ஆட்டி விட்டுட்டு குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு நீ அழுவுடா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிற மாதிரி இல்லை இது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா திரைப்படத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அடித்து உடைச்சு நம்ம தோழர்கள் சொல்கிற ஒரே வார்த்தை தான், என்னைக்கு ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் நமக்கு பொங்கல் தீபாவளி எல்லாமே. ஸோ எங்கள் அண்ணனோட கடைசி படத்தை இந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணி நீங்கள் கொண்டு வருவீங்கன்னும் போது எனக்கு தலைவா ஞாபகம் வருது. தலைவா டைம் டு லீடு போடும்போது நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, காவலனுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, மெர்சலுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, இது எல்லாமே எங்கள் மனசுக்குள்ளே இருக்குது. இதுக்கு எல்லாமே பதிலடியாக அந்த மனுஷன் நீங்கள் daily day by day day by day போக போக பார்த்தீங்கன்னா அந்த மனுஷனுக்கு நீங்கள் குடைச்சல் கொடுக்குறீங்க, கோவத்தை அதிகப்படுத்துறீங்க. அந்த கோவம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் மக்கள் முன்னாடி நீங்கள் பதில் சொல்ல தான் போகிறீங்க. நான் இப்போ வெளியே சும்மா போனாலே எல்லாருமே கேட்குற விஷயங்கள் என்னப்பா அந்த தம்பி படத்தை இப்படி பண்ணிட்டாங்களேப்பா, படம் ரிலீஸ் விடாமல் நான் நியூஸில் பார்க்குறேன். அந்தளவுக்கு மக்கள் மத்தியிலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுது. ஸோ எலெக்ஷனில் இந்த கோபமும் இந்த ஆதங்கமும் மக்கள்கிட்ட எவ்வளோ கோபம் இருக்குன்றத தமிழக அரசும் இந்த தமிழ்நாடும் பார்க்க தான் போகுது அப்படி சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஸோ இந்த கிளாஷ், அதாவது சிவகார்த்திகேயன் ஆடியோ லான்ச்சில் சொல்லிட்டார், அண்ணன் தம்பின்னு சொல்லியாச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் கரெக்டாக இருக்கு. ஆனால் அவர் சுற்றி நடக்கிற சுதா கொங்காராவாக இருக்கட்டும், அவங்க அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க படங்களில் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியும், திராவிடத்தை சேர்ந்தவங்க தான் அவங்க. ஸோ அவங்க கொண்டு வர விஷயமா இருந்தாலும் சரி, இந்த ரிலீஸ் டேட்டாக இருந்தாலும் சரி, அந்த ட்ரான் பிக்சர்ஸ் அது யாருதுன்னு உங்களுக்கு தெரியும், அவங்களா இருந்தாலும் சரி, ரெட் ஜெயின்ஸ் பண்ணுற விஷயங்களா இருந்தாலும் சரி, இப்போ தேட்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பராசக்தி அவங்க இறக்கி எந்த அளவுக்கு நம்மளை நமக்கான எதிர்ப்பை காட்டுறாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இது எந்த அளவுக்கு போக போகுதுன்றதை நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எத்தனை பேர் பராசக்தி பார்த்தீங்க, படம் எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இப்போ நான் அதை பற்றி ஏதாவது பேசினேன்னு என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை நீ வேணும்னே நெகட்டிவ் பரப்புற, இது திமுகவோட படம்ன்றனால நீ நெகட்டிவிட்டி பரப்புற, ஜனநாயகன் ரிலீஸ் ஆகலன்னு உனக்கு கோவம்னு சொல்லுவீங்க. அதனால இந்த படத்தை பற்றியும் இந்த படத்தோட ரிவ்யூ நான் சொல்ல விரும்பல. படம் பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்றதை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஜனநாயகன் மண்டே பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் திரும்பவும் மேல்முறையீடு போயிருக்காங்க. அங்கே என்னன்றதை சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இருபத்தி ஒன்றாம் தேதி போல் அந்த டேட்டு மாறும், அன்னைக்கு தான் வரும்ன்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ நம்ம கேவிஎன் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதா நியூஸ் வந்திருக்கு. ஸோ ஒஃபிஷியலாக என்ன என்ன நடக்குது, என்னென்ன விஷயம் நடக்க போகுதுன்றது எல்லாமே நம்ம சேனலில் முடிஞ்ச அளவுக்கு நான் கொண்டு வரேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் பற்றி கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜி அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்லேயும் நமக்கு ரோட் சைடு அம்பானிஸுக்கு பேஜ் இருக்குது, அங்கேயும் நிறைய வீடியோஸ் கண்டென்ட்லாம் நான் போட்டு தான் இருக்கேன். உயிர் இருக்கிற வரைக்கும் தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.